நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய பணப்பயிர்கள் தேயிலை மற்றும் காபி ஆகும். இவை மாவட்டத்தின் பொருளாதாரத்தில் பெரும் பங்கு வகிக்கின்றன. அத்துடன் காய்கறிகளான உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் மற்றும் பழங்களான ஆரஞ்சு, பிளம், பேரிக்காய் போன்றவையும் முக்கிய பணப்பயிர்களாகும். இப்பகுதியில் வாசனை திரவியங்கள், மலர்கள் மற்றும் மருத்துவ மூலிகை பயிர்களும் சாகுபடி செய்யப்படுகின்றன. முக்கிய பணப்பயிர்கள் தேயிலை. நீலகிரி மாவட்டத்தின் மிக முக்கியமான பணப்பயிர்களில் ஒன்று. தேயிலை தோட்டங்களே மாவட்டத்தின் தொழில்துறைக்கும் பொருளாதாரம்க்கும் முதுகெலும்பாக உள்ளன. காஃபி. தேயிலைக்கு அடுத்தபடியாக காஃபி சாகுபடியும் அதிக அளவில் நடைபெறுகிறது. காய்கறிகள் உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோஸ், பீன்ஸ், பீட்ரூட், வெள்ளைப்பூண்டு போன்றவை முக்கிய மலைக்காய்கறிகளாகும். பழங்கள் ஆரஞ்சு, கமலா, பிளம்ஸ், பேரி, பேரிக்காய், பப்ளிமாஸ் போன்ற பழங்கள் சாகுபடி செய்யப்படுகின்றன. மற்றவை வாசனைப் பொருட்கள், மருத்துவ மூலிகைகள் மற்றும் பூக்கள், பூச்செடி சாகுபடி போன்றவையும் பணப்பயிர்களாகும்.